السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا. وقال نبينا صلى الله عليه وسلم: ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. வாழ்நாளில் ஒரு முஸ்லிம் அவர் ஆசைப்படுவது, என் வாழ்நாளில் ஒரு தடவையாவது நான் கஅபத்துல்லாவை கண்டுகளிக்க வேண்டும், பெருமானாரினுடைய ரவுதா ஷரீஃபிற்கு சென்று நான் சலாம் சொல்ல வேண்டும் என்பது ஒவ்வொரு முஃமின்களினுடைய கனவாகவும் ஆசையாகவும் இருந்து வருகிறது. ஹஜ்ஜுக்காக வேண்டியும் உம்ராவுக்காக வேண்டியும் செல்லக்கூடியவர்கள் அவர்களுக்கு பிரத்யேகமாக தெரியக்கூடிய இரண்டு பிரதான இடங்களே அந்த மக்கமா நகரமும் மதீனமா நகரமும் தான். சென்ற வாரம் மக்கா நகரினுடைய மேன்மைகளை குறித்து பார்த்தோம். மதீனாவும் கூட சிறப்புகளுக்கு சளைத்ததல்ல. ஏராளமான சிறப்புகளை தனக்குள்ளே உள்ளடக்கியுள்ள ஒரு முக்கியமான அம்சமான நகரம்தான் அந்த மதீனமா நகரம்.
பெருமானார் அந்த நகரத்தை பற்றி இப்படி அறிமுகப்படுத்தினார்கள். முன்னொரு காலத்தில் அந்த மதீனமா நகரத்திற்கு பெயரே யஸ்ரிபு என்பதாக இருந்தது. நகரத்தினுடைய பெயர் யஸ்ரிபு. அல்லாஹ்வுக்கும் அந்த பெயர் பிடிக்கவில்லை, அவனுடைய தூதருக்கும் அந்த பெயர் பிடிக்கவில்லை. பெருமானார் சொன்னார்கள், உமிர்து பிகரியத்தின் தஅகுலுல் குரா யகூலூன யஸ்ரிபு. யஸ்ரிபு என்று சொல்லக்கூடிய இந்த முக்கியமான நகரத்திற்கு பெயரை மாற்றியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறுதியில் பெருமானார் வைத்த பெயர் மதீனா என்பதாக வைத்தார்கள். இந்த மதீனாவை இப்படி அறிமுகப்படுத்துகிறார்கள். தன்ஃபில் நாச கமா யன்ஃபில் கீரு ஹப்ஸல் ஹதீது. இரும்பினுடைய துருவை கொல்லனினுடைய உலை நீக்குவதை போல இந்த மதீனமா நகரம் என்பது மக்களினுடைய பாவங்களை இல்லாமல் ஆக்கிவிடும் என்று சொன்னார்கள். மனிதர்களினுடைய பாவங்களை நீக்கி புனிதர்களாக மாற்றக்கூடிய ஒரு அபார ஆற்றல் இந்த மதீனமா நகரத்திற்கு உண்டு என்பதாக பெருமானார் அறிமுகப்படுத்தி காட்டுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்து அது புனிதமான நகரமாக ஆக்கப்பட்டதோ, இதோ எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனா நகரத்திற்காக வேண்டி பிரத்யேகமாக செய்த துஆக்களை நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப பார்த்தாலும், எந்த வினாடி பார்த்தாலும் இந்த மதீனமா நகரத்திற்காக வேண்டி, இந்த மதீனமா நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, அதனுடைய அபிவிருத்திக்காக வேண்டி நொடி பொழுதிலும் துஆ செய்து கொண்டே இருந்தார்கள் என்பதை நாம் ஏராளமான ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கானன் நபி கானன் நாசு இதா ரஅவு அவ்வல தவரி. பெருமானாரினுடைய காலகட்டத்துல பேரித்தம்பழங்கள் நிறைந்திருந்த மதீனமா நகரம். பேரிச்சம்பழம் வந்துருச்சுன்னு சொன்னாவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கொண்டு வருவாங்களாம். கொண்டு வந்தோம் பெருமானார் அந்த பேரித்த பழங்களை பார்த்து, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ தமரினா, யா அல்லாஹ் இந்த பேரித்தம்பழங்களிலே நீ பரக்கத்து செய் யா அல்லாஹ், வ பாரிக் லனா ஃபீ மதீனத்தினா, இந்த மதீனா மாநகரத்திற்கும் நீ பரக்கத்து செய் யா அல்லாஹ், வ பாரிக் லனா ஃபீ சாஇனா வ பாரிக் லனா ஃபீ முத்தினா. இந்த பரக்கத்து என்பது நிறைய இருக்க வேண்டும், அதனுடைய அளவுகளிலும் கூட ரப்பே நீ பரக்கத்து செய், நீ அபிவிருத்தி செய் என்று பெருமானார் அந்த மரங்களிலிருந்து வரக்கூடிய முதல் விளைச்சல்களை எடுத்து வைத்து பெருமானார் துஆ செய்வார்கள் என்ற ஹதீசுகளை நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கெல்லாம் உள்ள காலகட்டத்துல துஆ செஞ்சாவே கூடாது, துஆ செஞ்சாவே பித்அத்து, துஆ செய்வதே ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இருக்கிறோம். நீங்கள் சஹாபா பெருமக்களை பாருங்கள், பேரித்தம்பழங்களினுடைய ஆரம்ப வித்துக்கள், அந்த பேரித்தம்பழங்கள் கனியாக கிடைக்கும் போது பெருமானாரிடத்திலே எடுத்து சென்று இதை பரக்கத்திற்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்பதாக சஹாபாக்கள் கேட்டார்கள் என்ற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது என்றால், இன்னைக்கு நிறைய பார்க்கிறோம், வியாபாரங்கள்ல, நிறைய பிசினஸ்கள்ல, வீடுகள்ல பரக்கத்திற்காக வேண்டி அவர்கள் துஆ செய்யும் பொருட்டு இது ஹராம், சஹாபாக்களினுடைய காலத்துல இல்லாதது, இது புதுசு என்பதாக இல்லாத விஷயங்களை இவர்கள் சொல்ல முனைகிறார்கள் என்பதுதான் ஒரு புதுமையான விஷயமாக இருக்கிறது. பெருமானார் இப்படி துஆ செய்தார்களாம், இன்ன இப்ராஹீம வ இன்னஹு தஆக்க லிமக்கா. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுக்காண்டி துஆ செஞ்சாங்க. நான் சென்ற வாரம் கூட சொன்னேன், மக்காவிலே ரப்பே கனி வர்க்கத்தை பரக்கத்தாக வரச் செய் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவிற்கென்று நிறைய துஆக்கள் செய்தார்கள் என்ற விஷயங்களை நாம் பார்க்க முடிகிறது. பெருமானார் அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்தார்களாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுக்காண்டி துஆ செஞ்சாங்க. வ இன்னி அதுஉக லில் மதீனா, நான் இந்த மதீனமா நகரத்திற்காக வேண்டி துஆ செய்கிறேன். பிமிஸ்லி மா தஆக்க லிமக்கா, அவர் எப்படி மக்காவுக்காக வேண்டி துஆ செய்தாரோ அதே போல நான் இந்த மதீனமா நகரத்திற்காக வேண்டி துஆ செய்கிறேன் என்று பெருமானார் சொன்னார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. சும்ம யதுஉ அஸ்கர, ஆக சிறிய சிறாரை அழைத்து பெருமானார் அந்த பேரித்தம்பழங்களுக்காக வேண்டி துஆ செய்துவிட்டு சிறார்களுக்கு பெருமானார் அந்த பேரித்தம்பழங்களை கொடுப்பார்களாம். ஏன் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு சொன்னா, பாவம் அறியாத பிள்ளைகள் அந்த சிறார்கள். சிறார்களிடத்திலே அதை கொடுக்கும் போது சந்தோஷமாக ஆனந்தமாக இருப்பார்கள். அதன் காரணமாக ரப்பு நிறைய பரக்கத்து செய்வார் என்பதாக சஹாபாக்கள் நினைத்தார்கள். பெருமானார் சின்ன சிறார்களுக்கு கொடுத்து மகிழ்விப்பார்கள். முதலில் சிறியவர்களுக்கு அந்த பேரித்தம்பழங்களை கொடுப்பார்கள் என்ற ஹதீசுகளை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் பாவமறியா பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த பிள்ளைகள் சிறார்கள் துஆ செய்தால் அந்த துஆ உடனடியாக ஒப்புக்கொள்ளப்படும் என்பதை பெருமானார் அறிந்திருந்தார்கள். அதனால் சிறார்களுக்கு கொடுத்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கும் கூட மதீனாவிற்கு செல்பவர்களுக்கு தெரியும், மக்கால நல்லா இருந்தோம், சூப்பரா இருந்துச்சு கிளைமேட்லாம், நிம்மதியா அமல்கள்லாம் செஞ்சோம். மதீனாவுக்கு போனோம், போனதுக்கு பின்னாடி கடுமையான குளிர், இந்த கிளைமேட் எனக்கு ஒத்துக்கல. மக்கால இருந்த வரைக்கும் சளி பிடிக்கல, மக்கால இருந்த வரைக்கும் காய்ச்சல் கூட இல்லை. மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு எனக்கு சளி பிடித்து விட்டது, எனக்கு காய்ச்சல் வந்து விட்டது என்று இன்றளவும் கூட மதீனாவினுடைய கிளைமேட்டை, மதீனாவினுடைய தட்பவெப்ப நிலையை சொல்லக்கூடியவர்கள் ஏராளம். பெருமானாரினுடைய காலகட்டத்திலையும் அப்படித்தான் இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாக மக்காவில் இருந்து மதீனாவிற்கு சென்ற சமயம், அந்த சமயம் பாத்தீங்கன்னா வஹிய வபீஅத்துன், மதீனமா நகரம் என்பது கிளைமேட் ரொம்ப வித்தியாசமான கிளைமேட் உள்ள ஒரு நகரம். அப்போ சஹாபாக்களுக்கு எல்லாம் உடம்பு சரியில்லாம போயிருச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு பெருமானார்ட்ட போய் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போயிருச்சு, எனக்கு இந்த மதீனாவினுடைய கிளைமேட் ஒத்துக்கலைன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தா பிலால் ரலியல்லாஹு போய் சொல்றாங்க, மக்கால இருந்து வாழ்ந்தாச்சு, பழகியாச்சு, இந்த மதீனாவினுடைய கிளைமேட் எனக்கு ஒத்துக்கல. இது போல நிறைய சஹாபாக்கள் சக்கவ் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் இடத்திலே நிறைய பேர் முறையிடுறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு மதீனாவினுடைய கிளைமேட் ஒத்து வரலன்னு சொல்றாங்க. அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செய்தார்களாம், அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா கமா ஹப்பப்த மக்கா. ரப்பே, மக்காவை எங்களுக்கு எப்படி பிரியமான நகரமாக ஆக்கினாயோ இந்த மதீனமா நகரத்தையும் நீ ஆக்கியா அல்லாஹ் என்பதாக பெருமானார் துஆ செய்தார்கள். அது மட்டுமல்ல, அவ அஷத்த, ரப்பே, மக்காவை விட எங்களுக்கு மதீனா பிரியமான நகரமாக ஆக வேண்டும் என்று துஆ செய்தார்கள். வஸஹிஹா, ரப்பே, இந்த கிளைமேட்டை நீ சரியாக்கியா அல்லாஹ். வபாரிக் லனா ஃபீ சாஇஹா வ முத்திஹா வ ஹப்பில் ஹம்மாஹா இலல் ஜுஹஃபா என்று பெருமானார் துஆ செய்கிறார்கள். ரப்பே, இந்த மதீனால பரக்கத்து செய், இந்த மதீனாவினுடைய அளவுகளிலே நிறுத்தல்களிலே பரக்கத்து செய்யா அல்லாஹ். இங்க இருக்கக்கூடிய கிளைமேட்டுகளை நீ அனுப்பி விடியா அல்லாஹ், வேறு ஒரு இடத்திற்கு அனுப்பி விடியா அல்லாஹ் என்பதாக பெருமானார் துஆ செய்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அதனாலதான் சில சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, இரவு நேரத்திலே நாங்கள் ஒரு சமயம் எழுந்து போகும்போது ஏதோ கருப்பு உருவத்திலே ஒரு உருவம் ஒன்று மதீனமா நகரத்தை விட்டும் ஓடிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்தோம். பெருமானாரிடத்திலே வந்து சொன்னோம், மதீனாவை தாண்டி ஏதோ ஒரு கருப்பு உருவம் விரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னபோது, அதுதான் காய்ச்சல், இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த காய்ச்சல் என் துஆவின் காரணமாக விரண்டு ஓடுகிறது என்பதாக சொன்னார்கள் நபிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கும் கூட மதீனா என்பது ஒரு குளிர்ச்சியான நகரம். இருந்தாலும் கூட அந்த கிளைமேட்டை, அந்த சூழ்நிலையை பொறுத்து கொண்டு வாழ்பவர்களுக்கு அல்லாஹ் நிறைய அபிவிருத்திகளை செய்கிறார், நிறைய கூலிகளை வழங்குகிறார் என்பதையும் ஹதீசுகளிலே பார்க்க முடிகிறது. மதீனமா நகரம் என்பது ஒரு அற்புதமான நகரம், நன்மைகளுக்கு பஞ்சம் இல்லாத நகரம், பரக்கத்திற்கு பஞ்சம் இல்லாத நகரம். அங்கு சென்றால் எல்லாவற்றையும் ரப்பு தஆலா கொடுத்து விடுவார் என்பதை பார்க்க முடிகிறது. பெருமானார் மதீனாவை பற்றி சொல்லும் போது, லா யகீது அஹ்லுல் மதீனா அஹதுன் இல்லல் மாஅ கமா யன்மாஉல் மில்ஹு ஃபில் மா. அங்க இருக்கக்கூடிய மதீனாவாசிகள் இருக்கிறார்களே, அந்த மதீனாவாசிகளுக்கு யாராவது ஒருவர் தீங்கிழைத்து விட்டால், தீங்கு செய்யணும்னு நினைச்சா கூட உப்பு என்பது தண்ணீரிலே எப்படி கரைந்து போகிறதோ அதுபோல அவர்கள் கரைந்து போய்விடுவார்கள் என்று பெருமானார் எச்சரிக்கையாக சொன்ன விஷயத்தையும் பார்க்க முடிகிறது. மதீனா மட்டும் சிறப்பல்ல, மதீனாவில் வசிக்கக்கூடியவர்களும் கூட சிறப்பானவர்கள் தான். அந்த மதீனாவாசிகளை கூட யாராவது ஏதாவது செய்ய வேண்டும், அவர்களுக்கு சூழ்ச்சி செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட ரப்பு அவர்களை உப்பை கரைப்பதை போல கரைத்து விடுவார் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் அகாஃப அஹ்லல் மதீனா அகாஃபஹுல்லாஹ். மதீனாவாசிகளை யாராவது பயமுறுத்தாட்டினால் அல்லாஹ்வே அவங்களை பயமுறுத்தாட்டுவான்னு சொன்னாங்க பெருமானார். அது மட்டுமல்ல, யாராவது மதீனாவாசிகளை சபித்தால் அல்லாஹ்வுடைய சாபம் அவர்களுக்கு உண்டு, மலக்குமார்களினுடைய சாபம் உண்டு என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கலாம், தஜ்ஜால் கடைசி காலத்திலே வருவார், நிறைய குழப்பங்களை செய்வார். இருந்தாலும் கூட தஜ்ஜால் இரண்டு நகரங்களில் அவனால் நுழைய முடியாது. ஒன்று மக்கா, மற்றொன்று மதீனா. இந்த இரண்டு புனித நகரத்தில் அவன் குழப்பம் ஈடுபடாது, அவன் அந்த உள்ளே கூட நுழைய முடியாது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றால் மக்காவையும் அல்லாஹ் புனிதமாக்கி விட்டான், இந்த மதீனா நகரத்தையும் அல்லாஹ் புனிதமாக்கி விட்டான் என்பதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கும் கூட நிறைய பேர் சொல்வது உண்டு, நான் மதீனாவில் மௌத்தாக வேண்டும், நான் மதீனாவில் மௌத்தாகி அந்த ஜன்னத்துல் பகீ என்ற கபரஸ்தானிலே நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று ஆசையுள்ளவர்கள் ஏராளம். எத்தனையோ பேர் செல்கிறார்கள். மரணம் வேண்டும் என்று செல்பவர்கள் எல்லாம் அங்கு மரணிப்பதில்லை. ஏதோ ரப்பு தஆலா நாடியவர்களை அங்கு மரணிக்க செய்கிறார், பெரும் பாக்கியத்தை இங்கே கொடுக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. பெருமானார் சொன்னார்கள், யார் ஒருவர் மதீனாவிலே மௌத்தாகிறாரோ, மதீனாவில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை பொறுத்து கொண்டு அங்கே வஃபாத்தாகி விட்டால், குந்து ஷஃபீஅன் லஹு, நான் அவருக்காக மறுமை நாளிலே பரிந்துரை செய்வேன் என்று சொன்னாங்க. வஷஹீதன் யௌமல் கியாமா இதா கான முஸ்லிமன், அவர் முஸ்லிமாக இருந்து அங்கு மரணிக்கும் சமயத்தில் அவருக்கு நான் சாட்சியாளனாக இருப்பேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் உமர் ரலியல்லாஹு ஹதீஸ்களை நம்ம பார்க்க முடியுது. உமர் ரலியல்லாஹு எப்பயுமே இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ பலதிக, ரப்பே, நான் இந்த மதீனமா நகரத்தில் தான் மௌத்தாக வேண்டும், அந்த நசீபை எனக்கு குடியால்லா, அந்த பாக்கியத்தை எனக்கு குடியால்லா என்று உமர் ரலியல்லாஹு துஆ செய்து கொண்டே இருப்பார்களாம். அதே போலத்தான் நடந்தது. அவர்கள் மதீனாவிலே வஃபாத்தானார்கள். மதீனாவிலே ரசூலுடைய ரவுதுக்கு அருகிலே, அந்த பெருமானாரினுடைய பூத உடலுக்கு அருகிலே அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதனாலதான் மாலிக் ரஹமத்துல்லா அவங்க கடைசி காலத்துல ஹஜ்ஜுக்கு கூப்பிட்டாங்களா, சில பேர் வாங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரலாம், நான் வரலன்னு சொல்லிட்டாங்களா, ஹஜ்ஜுக்கு நான் வரலன்னு சொல்லிட்டாங்களா. ஏன் அப்படின்னு காரணம் கேட்கும் போது, எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, எப்ப மவுத்து வரும்னு தெரியாது, நான் பாட்டுல ஹஜ்ஜுக்கு வந்துட்டேன்னு சொன்னா அங்க எது மவுத்து வந்துடுச்சுன்னு சொன்னா இந்த மதீனால, இந்த மதீனாவினுடைய மண்ணிலே நான் அடக்கம் செய்யப்படாமல் போய்விடுவேனோ என்று எனக்கு அச்சமாக இருக்கிறது. நான் மதீனத்திலே மரணிக்க வேண்டும் என்று விரும்பியவர்கள் மாலிக் ரஹ்மத்துல்லா. காலம் முழுவதும் பெருமானாரினுடைய காலடிப்பட்ட இடம் அல்லவா, பெருமானாரினுடைய பாதங்கள் சஞ்சரித்த இடம் அல்லவா, இதில் கூட என் செருப்பு கூட படக்கூடாது என்று வெறுங்கால்களோடே நடந்த ஒரு முக்கியமான இமாம், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹஸரத் ஹுசைன் இப்னு மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவிலே ரசூலுல்லாஹினுடைய ரௌதாவுக்கு அருகிலே ஹதீஸ் பாடங்கள் நடத்தி கொண்டிருந்தவர்கள். இந்தியாவிற்கு வரும்போதெல்லாம் மதீனாவினுடைய பொடிக்கற்களை எடுத்து வருவார்களாம், சிறிய சிறிய மண்களை எடுத்து வருவார்களாம். யாராவது உடல்நிலை சரியில்லை என்று, நோய் என்று சொன்னால் அந்த மண்ணையும் கல்லையும் கொடுப்பார்களாம். காரணம் கேட்கும் போது சொல்வார்களாம், பெருமானார் நடந்த, பெருமானார் வாழ்ந்த, பெருமானார் மரணித்திருக்கக்கூடிய இந்த மதீனா நகரத்தினுடைய மண்ணும் கூட, இந்த மதீனாவினுடைய கல்லும் கூட, இதுவும் கூட ஷிஃபாவாகத்தான் இருக்கும், நோய் நிவாரணியாகத்தான் இருக்கும் என்று மதீனாவினுடைய மண்ணை நோயுள்ளவர்களுக்கு கொடுத்தார்கள் என்ற வரலாறுகளை பார்க்க முடிகிறது என்று சொன்னால், அந்த மதீனமா நகரம் பெருமானாரினுடைய பாதங்கள் சஞ்சரித்த நகரம், அதனால் அது பரக்கத்து செய்யப்பட்ட நகரம். அந்த புனிதரினுடைய ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு அசைவும் நடந்த இடம் அந்த மதீனமா நகரம். அதை அவ்வளவு பரக்கத்துகளை அல்லாஹ் செய்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்போ வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த மதீனமா நகரத்திற்கு சென்று அந்த புனிதரை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை ஒவ்வொரு முஸ்லிமும் விரும்பக்கூடிய நிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு கிராமவாசி அப்பதான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார், புதுசா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவர். பெருமானார்ட்ட வந்து சொல்றாரு, நான் வெளியூர் வாசி, இப்பதான் இந்த மதீனாவுக்கு வந்தேன், எனக்கு இந்த கிளைமேட்டே ஒத்துக்கல, கடுமையான காய்ச்சல் வருது அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் இடத்திலே வந்து சொல்லுகிறார்.
அதாவது எந்த அடிப்படையில சொன்னார்னா, நான் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்காண்டி இங்க வந்திருக்கிறேன், இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன். ஆனா இங்க இஸ்லாத்தை ஏத்த உடனே இந்த மதீனால கிளைமேட் பார்த்தா காற்று அடிக்குது எனக்கு, அதனால என் இஸ்லாத்தை நான் விட்டு போறதா முடிவெடுத்துட்டேங்கிற மாதிரி பெருமானார்கிட்ட வந்து சொல்றாரு. ஒரு தடவை சொல்றாரு, ரசூலுல்லாஹ் ஒண்ணுமே பதில் சொல்லல. ரெண்டாவது தடவையும் சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு இங்க வந்துதான் காய்ச்சல் வந்துச்சு, எனக்கு இஸ்லாமை ஏத்ததுக்கு பின்னாடிதான் காய்ச்சல் வந்துச்சு, அதனால நான் விட்டுட்டு போயிடுறேனே அப்படின்னு கேட்கிறாரு. ரெண்டாவது தடவையும் ரசூலுல்லாஹ் அமைதியாக இருந்தார்கள். மூன்றாவது தடவையும் கேட்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா, இன்னமல் மதீனத்து கல் கீரி தன்ஃபி ஹுபுஸஹா வ யஸ்னஉ தய்யிபஹா. பெருமானார் சொன்னார்கள், கொல்லனினுடைய உலை எப்படி இரும்பினுடைய துருவை நீக்குமோ, இந்த மதீனமா நகரம் என்பது மனிதர்களினுடைய பாவங்களை நீக்கக்கூடியது. நல்லவர்களை மாத்திரம்தான் நல்லவர்களாக மாற்றும், தீயவர்களை வெளியேற்றும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால அந்த மதீனாவிலே சென்று ஒரு தடவையாவது வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த ரசூலினுடைய ரவுதாவை தரிசிக்க வேண்டும் என்ற பாக்கியத்தை நாம் ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், மன் ஜாரணி பஅத மௌத்தி ஃபக அன்னமா ஜாரணி ஃபி ஹயாத்தி. என் மௌத்துக்கு பின்னாடி என்னை பார்க்கிறதுக்கு எந்தெந்த ஊர்கள்ல எல்லாம் வரீங்களோ என்னை வந்து பார்த்து சலாம் சொன்னால், என்னிடத்தில் ஜியாரத்து செய்தால் அவர் என்னை உயிரோடு பார்த்தவரை போலன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பெருமானாரை உயிரோடு பார்த்துட்டோம்னு சொன்னா என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும், பெருமானாரினுடைய பரிந்துரை கிடைக்கும். பெருமானார் சொன்னார்கள், மன்சார கபுரி வஜபத் லஹு ஷஃபாஅத்தி. யார் ஒருவர் என் கபரை ஜியாரத்து செய்கிறாரோ அவருக்கு என்னுடைய பரிந்துரை கிடைத்து விட்டதுன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட சிறப்புகளை உள்ளடக்கியுள்ள ஒரு அற்புதமான நகரம்தான் அந்த மதீனா நகரம் என்பதை பார்க்க முடிகிறது. இங்கு வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் ஏராளம். இஸ்லாமிய மார்க்கம் தலைதோங்க உறுதுணையாக இருந்த ஒரு நகரம் மதீனா நகரம். ஆரம்பமாக பெருமானார் கட்டிய பள்ளிவாசல் மஸ்ஜிதே குபா. அந்த பள்ளிவாசல் அமைந்திருக்கக்கூடிய புனிதமான நகரம் இந்த மதீனா நகரம். பெருமானார் இந்த நகரத்தை பற்றி சொல்லும் போது பெருமானார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்கதான் பள்ளிவாசல் கட்டினாங்க. அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல் மஸ்ஜிதே குபா என்று இருக்கிறதே, அந்த பள்ளிவாசலைத்தான் பெருமானார் முதல் பள்ளிவாசலா கட்டினாங்க. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய முதல் பள்ளிவாசல் அதுதான். அதனாலதான் பெருமானார் சொன்னார்கள், மன் தத்தஹர ஃபீ பைத்திஹி, ஒருவர் வீட்டிலிருந்தே ஒது செய்துவிட்டு சும்மா அத்தா மஸ்ஜித குபா, குபா பள்ளிவாசலுக்கு ஒருவர் வந்து
ஃபீஹி ஸலாத்தன், ஒரு 2 ரக்காத் அவர் தொழுது விட்டால் கானத் லஹு கஅஜ்ரி உம்ரத்தி, அவருக்கு ஒரு உம்ரா செய்த நன்மை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உம்ராவுக்காக வேண்டி மக்காவிற்கு சென்று 7 தவாஃபுகள் செய்து மக்காமே இப்ராஹிமிலே 2 ரக்காத்து தொழுது அதற்கு பிறகு சஃபா மர்வாவிற்கு சென்று 7 தொங்கோட்டங்கள் ஓடி அதற்கு பிறகு தலைமுடியை வழித்து மிகப்பெரிய அமல்களுக்கு பின்னால் ஒரு உம்ரா என்ற நிலையை மாற்றி இங்கே மஸ்ஜிதே குபா, என் பள்ளிவாசலிலே, நான் கட்டிய பள்ளிவாசலிலே 2 ரக்காத்து ஏதாவது ஒரு மஸ்ஜிதிலே உது செய்துவிட்டு இங்கு 2 ரக்காத்து தொழுதால் அவருக்கு உம்ரா செய்த நன்மை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் சொன்னது மாத்திரமல்ல, கானன் நபியு யஅதி மஸ்ஜித குபா, குபா என்ற பள்ளிவாசலுக்கு பெருமானார் குல்ல சபத்தின் மாஷியன் வராகிபன், ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடந்தாவது அல்லது வாகனத்திலாவது வந்து 2 ரக்காத்து தொழுவார்களா, ஒரு உம்ராவினுடைய நன்மையை பெறக்கூடிய ஆர்வத்தை பெருமானார் வாழ்க்கையில் செய்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம்தான் அந்த மஸ்ஜிதே குபா என்ற குபா பள்ளிவாசல் அமைந்திருக்கக்கூடிய இடம். ஆக முக்கியமான இடம் எது தெரியுமா? அந்த ரசூலினுடைய ரவுதா ஷரீஃப் அமைந்திருக்கக்கூடிய அந்த இடம்தான் ஆக புனிதமான இடம். வாழ்க்கையில் எல்லோரும் கண்டுகளிக்க வேண்டிய ஒரு ஆசைப்படக்கூடிய ஒரு அம்சமான இடம்தான் அந்த புனிதமான இடம். இதோ அன்றைய காலகட்டத்திலே இஸ்லாமிய சாம்ராஜ்யங்கள் இல்லாமல் போன காலகட்டத்திலே மனிதர்கள் வெறியர்களாக இருந்த சமயத்திலே, பெண் பிள்ளைகளை புதைத்த சமயத்திலே, வட்டியும் சூதாட்டமும் மதுவும் மாதுவும் சூழ்ந்திருந்த சமயத்திலே, பெண் பிள்ளைகளை சித்திரவதை செய்த ஒரு காலகட்டத்திலே எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர்களை புனிதமாக ஆக்கி கடைசியில் தான் துயில் கொள்வதற்காக வேண்டி தேர்ந்தெடுத்த ஒரு அம்சமான இடம்தான் அந்த மதீனா மாநகரம். ஆகவே என் வாழ்நாளில் ஒரு தடவையாவது அந்த மதீனா மாநகரத்தை தரிசிக்க வேண்டும் என்ற பாக்கியத்தை ஒவ்வொரு முஸ்லிம்களும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், உன் புனிதரை நான் கனவிலும் நினைவிலும் ஒவ்வொரு தடவையும் நான் தரிசிக்க வேண்டும் என்று ஒரு முஃமினுடைய ஆசை இருந்தது என்று சொன்னால், காசு அதற்கு தடையல்ல, பொருள் அதற்கு தடையல்ல, பணம் அதற்கு தடையல்ல, ஆசை உங்களை அங்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. எத்தனை ஹாஜிகள், எத்தனை உம்ரா செய்தவர்கள், பணத்தோடு சென்றவர்கள் எல்லாம் அல்ல, பணம் இல்லாமல் அல்லாஹ் ஆசைப்பட்டதினால், அல்லாஹ்விடத்திலே கேட்டதினால் அந்த துஆக்களை அங்கீகரித்து தன் இடத்திற்கு அல்லாஹ் வரவழைத்தான், தன் நபியை பார்க்க செய்தான் என்பதை நாம் அதிகம் அதிகம் பார்க்க முடிகிறது.
அந்த ரசூலினுடைய கால் பாதங்கள் பட்ட இடங்களை, அந்த புனித இடங்களை நானும் போய் என் காலும் பட வேண்டும், அந்த புனித இடத்தை மிதிக்க வேண்டும் என்ற ஆசையும் ஆவலும் இருந்தால் கண்டிப்பாக நாம் அங்கு போய் சேர்வோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவ்வளவு அம்சமான இடம், அமைதி நிறைந்த இடம். நீங்கள் போய் பாருங்கள், மக்காவிற்கு சென்றால் ஒரே சத்தமா இருக்கும், எங்கு பார்த்தாலும் ஒரே சவுண்டா இருக்கும், கஜ கஜ கஜன்னு ஒரே மக்களினுடைய கூட்டமா இருக்கும். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி துவா செஞ்சுட்டாங்க, எப்ப பார்த்தாலும் எந்த நேரம் பார்த்தாலும் மனிதனுடைய சஞ்சாரங்கள். ஆனால் நீங்கள் மதீனாவை போய் பாருங்கள், அப்படியே நிசப்தமான நகரம், அமைதியான நகரம். ஒரு வண்டி ஓடினால் கூட அதனுடைய சத்தங்கள் காதில் அவ்வளவு விழாது. ஏனென்றால் பெருமானார் அமைதிக்காக வேண்டி துவா செய்தார்கள். அந்த நகரமே ஒரு அமைதியான நகரம் என்பதை பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வும் சொல்லிவிட்டால் இது அமைதியான நகரம். லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான். நீங்கள் ரவுதாவிற்கு சென்றாலும் கூட அந்த இடத்திலே அமைதியாக ரசூலுக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்ற இறை கட்டளையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் திருமறையில். கத்தி சொல்லக்கூடாது, ஆரவாரம் கூடாது, அமைதியாக சொல்ல வேண்டும். அந்த நகரமும் கூட அமைதியான நகரம் என்பதைத்தான் ஹதீசுகளும் குரானிலும் நமக்கு பார்க்க முடிகிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு இடத்தை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை, பல தடவைகள் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாழ்நாளில் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் நம் பெற்றோர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.